உதயநிதி பிறந்த நாளுக்கு என்ன ஐடியா பண்ணிட்டாரு நம்ம கல்வி அமைச்சரில்? எல்லா ஸ்கூலுக்கும் சொல்லிட்டார், எல்லா மாணவர்களையும் கூட்டமாக நிற்க வைங்க, ப்ரேயர் சாங் மாதிரி உதயநிதி அண்ணா பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இந்த வீடியோவை பாருங்க.
Happy birthday Udaya Anna. Happy birthday Udaya Anna. Happy birthday Udaya Anna. Thank you.
So training கொடுக்குறாங்க இன்னையில் போய் ஒரு வாரமாக. நாளைக்கு வந்து எல்லா ஸ்கூல்லையும் மாணவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து உதயநிதி அண்ணா பிறந்த நாள் வாழ்த்துன்னு சொல்லுங்கன்னு ட்ரைனிங் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளில் கொடுத்துக்கிட்டு. ஸோ இந்த ட்ரைனிங் கொடுத்துக்கிற பசங்கள்லாம் யாருன்னா 10 வயசு 12 வயசு இருக்கிறவங்க. உதயநிதிக்கு 48 வயசு ஆகுது. 48 வயசுக்கு 10 வயசு பசங்க 12 வயசு போடுங்க. உதயநிதி தாத்தா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு தானே சொல்லணும். 10 வயசுக்காரன் போய் அண்ணான்னு சொல்லலாமா? நான் 30 40 வயசு வித்தியாசம் இருக்கிறவர் வந்து எப்படி அண்ணாவாக வரணும்? அப்போ ஏதோ சொல்கிறதா இருந்தால் உதயநிதி தாத்தா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொன்னால் கரெக்டு. ஏன்னா தாத்தானாலே உங்களுக்கு பிடிக்காதுல்ல. stalin ஒரு ஸ்கூலுக்கு போனார், ஒரு ஸ்டூடெண்ட்டு பக்கத்தில் உக்காந்தார். நான் யாருன்னு தெரியுதா? அந்த குழந்தை சொல்லுச்சு, உதயநிதி தாத்தா. தாத்தா இல்லை, stalin. அந்த குழந்தை சொல்லுது stalin தாத்தா. தாத்தா சொல்ல, stalin stalin சொல்லு. யார்? 10 வயசு பொண்ணு 73 வயசு ஆளை பேர் சொல்லி கூப்பிடணுமா? வெளிநாட்டு கல்ச்சருக்கு மாறிட்டாங்க அப்பாவும் பையனும். அதே மாதிரி இவர் எல்லாரையும் டே எல்லாம் என்னை அண்ணான்னு கூப்பிட சொல்லு அப்படின்ட்டு 7 வயசு பையன் 10 வயசு பையன் உதயநிதி அண்ணா வாழ்த்துக்கள். வயசு இந்த குடும்பத்துக்கு வந்து இருக்காது. அவர் 94 வயசு ஒரு முதலமைச்சர் அப்படின்னு ஆசை இருந்தது. stalin உக்கு 73 வயசுலேயே பேர் சொல்லணும், இவருக்கு வந்து அண்ணான்னு சொல்லணும். ஏன்னா 65 வயசாகி இளைஞரணி செயலாளராக இருந்தவர் இல்லை stalin, சீனியர் சிட்டிசன் ஆகிட்டு இளைஞரணிக்கு செயலாளர். இப்போ பையன் 48 வயசு ஆயிடுச்சு, இளைஞரணி செயலாளர். இப்போ உங்களுக்கெல்லாம் வயசும் கிடையாது, இளைஞர்னு சொன்னால் தான் இதாகும். அதனால தான் அன்பில் மகேஷ் அவர் என்ன சொல்கிறாரு, வாழ்த்து என்ன சொல்கிறாருன்னா, டெப்புட்டி சீஃப் மினிஸ்டர் மட்டுமல்ல, டெப்புட்டி சீஃப் மினிஸ்டர் மட்டுமல்ல, டெஃபினெட்லி சீஃப் மினிஸ்டராம். ஒரு கல்வி அமைச்சர் கவிதையில் அவருடைய வாழ்த்து சொல்லு, ஸ்கூல் பசங்களை அண்ணான்னு சொல்லிட்டு கவிதையிலேயே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு. ஆக தமிழ்நாடு கல்வித்துறை குட்டிச்சவராக போச்சு. மாணவர்களை பூரா இதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அங்கே விழா எடுக்கிறதுனா அங்கே இருக்கிற கம்பு வைக்கிறதுலேருந்து பந்தல் நடுறதுலேருந்து மாணவர்களை தான் வேலையை விடுறாங்க. ஆக அரசாங்க பள்ளியிலே அவன் போய் சேர்ப்பான். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கல்வித்துறையை குட்டிச்சுவராக்கி விட்டது இந்த திராவிட கூட்டம் அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அடுத்தது திருட்டு திராவிடம்.
நான் அவருக்கு உதயநிதிக்கு பிறந்த நாள் வருதில்லை, அதுக்கு விழா எடுத்திருக்காங்க, கூட்டம் எல்லாம் போன கூட்டம் போட்டு தினம் திமுக stalin சொன்னாராண்டே, இந்த விழாவில் வாழை மரத்தை நடாது, ஏன்னா வாழை மரத்தை நட்டால் நம்ம ஆளு பூரா வாழை மரத்தை திருடிட்டு தூக்கிட்டு போயிடும், வாழை மரத்தை நடாது. சேரை கட்டி போட்டு இருக்கு இந்த இதில் கயிறில், சேரை பூரா தூக்கிட்டு போயிடறான் நம்ம ஆள், அதனால் இது இல்லாமல் பார்த்துக்கன்ட்டு. அப்போ தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, சரி இதெல்லாம் திருடுறான்னு வெறும் காய்கறியாக தோரணம் கட்டுடான்னு, கத்தரிக்காய், முருங்கைக்காய், பீட்ரூட்டு, இது காலிஃப்ளவர், இதெல்லாம் வச்சு தோரணம் கட்டினாங்க. நம்மளால் என்ன பண்ணால், இது வாழை மரத்துக்கு பதிலாக காய்கறிகளை ஒவ்வொருத்தனாக திருடிட்டு போனான். திமுகவின் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள், ஆணும் பெண்ணும் திமுக தொண்டர்கள் எப்படி காய்கறியை திருடுறான்னு இந்த வீடியோவை பாருங்க.
எடுத்துருக்கிறேன் டிக்கெட். யாரும் சூப்பராக எடுத்துருக்கேன். டிக்கெட் அடி, டிக்கெட் டிக்கெட் அடி போட.
இதுவும் உதயநிதி பிறந்த நாளைக்காக. இது நான் என்ன சொல்கிறேன், வருஷத்தில் ஒரு டெய்லி பிறந்த நாள் கொண்டாடினீங்கன்னா அவன் அவனுக்கு வீட்டு செலவு மிஞ்சும், காய்கறி அவனும் போய் வாங்க வேண்டியதில்லை. விவசாயி கஷ்டப்பட்டு காய்கறியை விவசாயம் பண்ணுறான். எதுக்கு விவசாயம் பண்ணுறான்னா மக்களுடைய பசியை தீர்க்கணும்னு. நீங்கள் அதெல்லாம் கொண்டு போய்கிட்டு நீங்கள் இது விளம்பரத்துக்கு அரசியல் மேடைகளில் காய்கறியில் மனிதன் சாப்பிட வேண்டிய காய்கறியை அரசாங்க இது கட்சி மேடைகளில் போய் வச்சு அலங்காரம் பண்ணால் திருடாமல் என்ன செய்வான்? அது உங்கள் திருட்டு திராவிடம் தானே அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் அப்படிங்கிறத ஒரு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.